இன்றைக்கி மசாலா பொரி செய்யலாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இதுக்கு வேணுங்கிறது பார்த்திங்கன்னா பொரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதுக்கு கேரட் கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சன்னமாக துருவிக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது காரக்கடலை, நிலக்கடலையே காரத்தில் போட்டது, பொட்டுக்கடலை, காரா பூந்தி, வரமிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. இதெல்லாம் தான் போட்டு கலந்து செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். இப்போ பொரியில் வந்து ஃபஸ்ட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அடுத்தது காரா பூந்தி கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது பொட்டுக்கடலை, இது காரக்கடலை. கொஞ்சமாக கேரட் போட்டுக்கலாங்க, ரொம்ப போட்டுற வேண்டாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அவ்வளோதாங்க. அது எல்லாமே இப்படி ஒன்றா கலந்துக்கணும். இது வந்து வெறும் பொரியாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வெங்காயம் கேரட்லாம் போட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்க வந்து கேரட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு பிடிக்கும். காரக்கடலை பூந்தியெல்லாம் போட்டிருக்கிறதுக்கு காரமாகவும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். தேங்காய் எண்ணெய் வாசத்தோட சூப்பராக இருக்குங்க. மசாலா பொரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் மசாலா பொரி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.